அன்பான சிம்ம ராசி நேயர்களே, சிம்மத்தை பொறுத்த வரையிலும் இந்த பதிவு என்னன்னா, எங்களுக்குள்ள நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குங்க, கேள்வி. எங்க குரல் எங்க கேட்கும்? அதுவும் முக்கியமாக கடவுள்கிட்ட கேட்கணுங்க. சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள்லாம் ரொம்ப வெறித்தனமாக இருக்கோங்க, கடுப்பாகுதுங்க, வாழ்க்கையே ரொம்ப டென்ஷன் ஆகுதுங்க, நாங்கள் ஒரு கனவை நிறைவேறத்துக்கு ரொம்ப நாள் காத்திருக்க வேண்டியதாக இருக்குங்க, இந்த கடவுள் ஏங்க எங்களை இப்படி சோதிக்கிறாரு அப்படின்னு சிம்மம் தன் குரலை பதிவு செய்கிறது. யார்கிட்ட? பிரபஞ்சத்துக்கிட்ட. அப்ப சிம்மத்தின் குரல் என்ன? என்னென்ன குரல் அவங்களுடையது, அவங்களுடைய பதிவு என்ன, அவங்க கேள்வி என்ன, இதுக்கு கடவுள் பதிலளிப்பாரா? இதுதான் இந்த பதிவு. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியிலே பிறந்தது என் பாவமா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க கடவுளே கிடையாது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க கடவுள் உண்டு சார், ஆனால் நான் யாரை தெரியுமா கடவுளாக நினைக்கிறேன்? என் உழைப்ப சார், என்னுடைய கோபம் எனக்கு கடவுள், என்னுடைய கர்வம் எனது கடவுள், என்னுடைய ஆத்திரம் என்னுடைய கடவுள். என்னங்க டிஃப்ரெண்ட்டாக பேசுறீங்க? கோபம் எப்படி கடவுளாகும்? ஆத்திரம் எப்படி கடவுளாகும்? எப்படி கர்வம் கடவுளாகும்? எனக்கு ஒன்றுமே புரியலைங்களே அப்படின்னு சில பேர் கேட்கறது எனக்கு தெரியுது. ஒரிஜினலாக சிம்ம ராசிக்கு ஏன் இந்த கர்வம், கோபம், ஆத்திரம் இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, சிம்மத்துடைய வெற்றி முதல்ல எப்படி இருக்கும் அப்படின்னா, சுரண்டி பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நம்ம சும்மா போகிறவனை ஏன்யா சுரண்டி விடுற அப்படின்னு கேட்பாங்க. இன்னொருத்தவங்க ஆத்திர ஏத்துனா தான் சிம்மராசி வெற்றியை நோக்கியே போவாங்க. இதுதான் சிம்மராசி. இன்னொருத்தவன் கேலி பண்ணாதான் சிம்மராசி வெற்றி கொள்ள போவாங்க. சிம்மராசி இறைவனை நம்பி சிவனே அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள். சிங்கம் எப்பயுமே சைலண்டாக இருக்கும். ஆனால் அந்த சிங்கத்தை யாராவது தட்டுனாங்கன்னா, தூங்குற சிங்கத்தை எழுப்பி விட்டா என்ன ஆகும்? அப்ப பல நேரங்களில் சிம்மராசிக்காரர்களுடைய வெற்றி எப்படி உருவாகும் அப்படின்னா, பல பேருடைய கோபத்துல தான் உருவாகும். பல பேர் சிம்மராசியை துச்சமா நினைப்பாங்க, உன்னால இது முடியாதுன்னு நினைப்பாங்க. அதுல தான் சிம்மராசி ஜெயிக்க ஆரம்பிக்கும். இப்ப சிம்மராசியோட கேள்வி என்னன்னா, கடவுள்கிட்ட கேட்கிறாங்க, அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, இந்த ஆத்திரம் வரும்போது தான் நான் வெற்றியை நோக்கி போறேன். இந்த கோபம் வரும்போது தான் நான் வெற்றியை அடைஞ்சே தீரணும்னு போறேன். ஏன் என்னை இப்படி படைச்சிங்க? எல்லாரும் என்னை ஏன் கீழே இறங்கிடுவ, நீ வரமாட்ட, என் மேல எல்லாரும் ஏன் நெகட்டிவாவே என்னை பார்க்குறாங்க? இது சிம்மராசியோட குரல். அப்ப கடவுள்கிட்ட கேட்கிற ஒரு வார்த்தை, இந்த உலகத்துல யார் நம்புறாங்களோ இல்லையோ, நீ இருக்கேன்னு நான் நம்புறேன். நான் எப்படி நம்புறேன்? நான் கரெக்டா இருந்தா எல்லாம் நடக்கும்னு நம்புறேன். என் உழைப்பு மீது நம்பிக்கை வைக்கிறேன், என் மீது நம்பிக்கை வைக்கிறேன். என் மீது நம்பிக்கை வைக்கிற எனக்கு நீங்க ஏன் அருள் புரிய மாற்றீங்க, ஏன் எங்களுடைய வெற்றியை ஸ்லோவாக்குறீங்க அப்படின்னு சிம்மராசிக்காரர்கள் இறைவனை பார்த்து கேள்வி கேட்கிறார்கள். உண்டா இல்லையா? இதற்கு இறைவன் கண்டிப்பா பதில் சொல்வார், கவலைப்படாதீங்க. கடவுள் நிச்சயமாக பதில் சொல்வார். Don't worry. கடவுள் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பார். சிம்மராசிக்காரர்களுடைய மனசுல எழக்கூடிய எல்லா விஷயங்களுமே தனித்து இருக்கிறத விட மற்றவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். ஆனா எல்லாரும் என்னன்னா சிம்மராசிக்காரவங்களை, நீ என்னையா தனியா இருக்கணும்னு ஆசைப்படுற, நீங்க என்னப்பா எப்ப பார்த்தாலும் தனியா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நீங்க ஒரு சொல்லுவாங்க, ஒரு மரம் தோப்பா இருந்தால் தான் அது பலன், தனி மரம் தோப்பாகாது அப்படிலாம் பல பேர் சிம்மராசியை பார்த்து ஏளனமாக கூட பேசியிருக்கிறாங்க. உண்டா இல்லையா? இதுவும் சிம்மராசியின் குரல். ஆனா எத்தனையோ ஏளனங்களை சிம்மராசி பார்த்துட்டு இப்ப சும்மா இருக்குன்னா ஒரு வெற்றிக்காக இருக்கு. ஒரு வெற்றிக்காக சிம்மராசி காத்துக்கிட்டு இருக்கு. என்னை எப்படிலாம் ஏளனமா பேசுனீங்கல்ல, கண்டிப்பா நான் வெற்றி பெறுவேன். இந்த வெற்றி எங்க இருக்குன்றது கடவுளுக்கு தெரியும். இப்ப சிம்மராசி கடவுளை பார்த்து கேட்கிற கேள்வி, என்னை ஏளனமாக பேசியவர்களுக்கு நீங்க தக்க பதில் சொல்லணும் என் வெற்றியின் மூலமாக. அப்ப கூட சிம்மராசி உழைக்காம முன்னேறணும்னு நினைக்கிற ராசி கிடையாது. சிம்மராசி குருட்டு அதிர்ஷ்டத்தில் முன்னேறணும்னு நினைக்கிற ராசி கிடையாது. ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு பதில் கேட்கக்கூடிய ராசி சிம்மராசி. ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு எனக்கு உண்மையான வெற்றியை கொடுன்னு கேட்கக்கூடிய ராசி சிம்மராசி. இப்படிப்பட்ட சிம்மராசிக்கு ஏன் தொடர்ந்து சோதனைன்னா, ஹார்ட் ஒர்க் பண்ணதை விட ஸ்மார்ட் ஒர்க் பண்றவங்களாம் சக்சஸ் ஆகிட்டு போறாங்க.
பாராட்ட மாற்றான் சார் யாரும் சிம்மராசியை. இது சிம்மராசியோட கேள்வி, நான் இல்லை. சிம்மராசிக்காரர்கள் என்ன பேசினாலும் பாராட்டு கிடைக்க மாட்டேங்குது. ஒரு நல்ல ஆளுமை திறமையே இருந்தாலும் ஆளுமை இல்லைன்னு சொல்றாங்க. அப்படி அவ்வளவு திறமை கொண்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள். இந்த சிம்மராசிக்காரர்கள் மற்றவர்களை பத்தி இப்ப நம்புற மாதிரி இல்லை. இதுவும் கடவுள்கிட்ட அவங்களே சொல்றாங்க, நான் மற்றவங்களை நம்புற மாதிரி இல்லை, நான் என்னைய நம்புறேன், என் உழைப்பை நம்புறேன், என்னுடைய சக்சஸ் எனக்கு தெரியும், அடுத்த நாட்களும் என்னுடைய சக்சஸ் தான். இதுதான் சிம்மத்துடைய கர்வம், இதுதான் வெற்றி. இதுக்கு கடவுள் பதில் சொல்லிதான் ஆகணும். இந்த சிம்மத்தை உயர்த்துவது கடவுளுடைய பொறுப்பா அப்ப போயிடுச்சு. சிம்மராசிக்காரர்களே, நீங்க கவலையே பட வேண்டாம். உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களும் உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களாக இருந்தாலும் கூட உங்களை படியில் ஏற்றக்கூடிய அடுத்த கட்டமாகத்தான் மாறுகிறதே தவிர உங்களை கீழே இறக்கக்கூடியதாக இல்லை, இல்லை, இல்லை. இன்னும் சொல்ல போனா சிம்மராசிக்காரர்கள் நீங்க ஒரு இடத்துல இல்லைன்னா அங்க தலைப்புச் செய்தியே கிடையாது. உங்களை தலைப்புச் செய்தியை ஆக்கிட்டு மற்றவங்கெல்லாம் குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பத்திரிகையில இடம் பெறுவதற்கு உங்களை தான் கொண்டு வராங்க. நீங்க உங்களை பத்தி பேசினாதான் பத்திரிகையிலே அவங்க இடம் பெற முடியும். அப்ப சிம்மராசிக்காரர்கள் அப்படின்னு சொன்னா மற்றவர்கள் வாழ்க்கையில வெளிச்சத்துக்கு வருவதற்கு சிம்மத்தை பயன்படுத்துகிறார்கள். இதை கேள்வியா கேட்கிறாங்க சிம்மராசிக்காரர்கள். ஏன் இப்படி நடக்கிறது என்னை மட்டும், ஏன் என்னை மட்டும் இப்படி ஏளனமா பேசுறாங்க, என்னை வந்து ஏன் நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கொண்டு போறாங்க, கிரியேட் பண்றாங்க, தவறாக சித்தரிக்கிறாங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் கடவுள் நீதான் காரணம் எனக்கு தெரியும். ஆனாலும் நான் சளைக்காம என் வேலையை செய்து கொண்டே இருப்பேன். இப்ப கடவுள் ஏதோ ஒரு பதில் வச்சிருக்காருல்ல, என்ன பதில் வச்சிருக்காரு கடவுள்? அப்ப வந்து உங்க கர்வத்திலும் உங்களுடைய ஆத்திரத்திலும் கோபத்திலும் வந்து உட்கார்றாருன்னு சொன்னா, உங்களை அடுத்த கட்ட உயர்வுக்கு கொண்டு போறாருன்னு சொன்னா அவர் ஏதோ ஒரு கணக்கு போட்டிருக்காரு. என்ன கணக்கு? அதை கண்டிப்பாக அடுத்த பதிவில் பார்ப்போம். நிச்சயமாக கடவுளுடைய கணக்கு தப்பாக போகாது சிம்மராசிக்காரர்களே. நீங்க சிம்மராசிக்காரர்களுடைய உழைப்பு வீணா போகாது. என்னைக்குமே லேட் பிக்கப் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காலதாமதம். அது காலதாமதம்னு சொல்ல முடியாது, நம்மளை படிப்படியாக உயர்த்தி கொள்வதற்கு இறைவன் கொடுக்கிற வழி. ஆனா அவர் ஏதோ ஒன்று யோசிக்கிறார், நம்மளை ஏதோ ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறார்.
அது எந்த நினப்புங்கிறது எனக்கு தெரியலையே. அதையும் கடவுள்கிட்ட தான் இப்போ நம்ம கேட்கணும். கண்டிப்பாக கடவுள் பதில் சொல்ல காத்திருக்கிறார் சிம்மத்திற்கு. நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களை மிக அளவிலே உயர்த்துவது, மிக அளவிலே முன்னேற்றுவது, இந்த உலக மக்கள் அத்தனை பேரும் ஒரு 10 விரல் இருக்குங்க, அதில் மோதிர விரலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த மோதிர விரலாக கண்டிப்பாக சிம்மம் இருக்கும். மற்றவர்கள் பயப்படக்கூடிய இடத்திலே சிம்மம் இருக்கும். மற்றவர்கள் பார்த்து ஆகாயமாக பிரமிக்கக்கூடிய இடத்திலே சிம்மம் இருக்கும். இதையெல்லாம் வைத்த கடவுள் உங்களை கமெண்ட் செய்பவர்களுக்கும் உங்களை கேலி செய்பவர்களுக்கும் பதிலையும் கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பார். ஆனால் சிம்மம் கேட்கறது ஒன்னே ஒன்று தான், நான் வைக்கும் அன்புக்கு எனக்கு சரியான பதில் வேண்டும், நான் வைக்கிற நட்புக்கு சரியான பதில் வேண்டும், நான் போகிற ரூட்டில் எனக்கு சரியான வெற்றி வேண்டும். என் வெற்றி ஏன் காலதாமதமாகுது? என்னுடைய நட்பு ஏன் போலியாகுது? என்னுடைய அன்பு ஏன் போலியாக மற்றவங்க சித்தரிக்கிறாங்க? இந்த கேள்விக்கெல்லாம் இறைவன் கண்டிப்பாக பதில் சொல்ல காத்திருக்கிறார். அடுத்த பதிவில் இறைவனின் பதில் உங்களுக்கு வந்து சேரும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, ஸ்பாட்டிஃபை பாட்காஸ்ட் உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.